Welcome the one and only Thalaivar Rajinikanth!
திரையுலகில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து தொடர்ந்து சூப்பர் ஸ்டாராகவே வலம் வரும் ரஜினி கடந்து வந்த பாதையை அலசும் ஒரு சிறப்பு தொகுப்பு இது. ரஜினி இந்த மூன்று எழுத்துக்கு ரசிகர்களிடம் இருக்கும் வசீகரம் காலம் கடந்தும் இன்றும் துளியும் குறையவில்லை. திரையுலகில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கும் ரஜினி மூன்று தலைமுறைகளை தாண்டி ரசிகர்களை கொண்டுள்ளார். ஐம்பது ஆண்டுகள் திரையுலகில் இருப்பதே அசாத்தியம் என்றால், ஐம்பது ஆண்டுகளாக ஒருவர் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறார் என்றால், இதை அவருடைய பாணியிலேயே சொல்ல வேண்டுமென்றால் அற்புதம், அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் அறிமுகமாகும் ரஜினி ஆரம்பத்தில் தன்னை ஒரு குணச்சித்திர நடிகராகவே முன்னிறுத்தி கொண்டார். அந்த வகையில் ரஜினி குணச்சித்திர வேடங்களில் நடித்த பல படங்களில் நாயகனாக நடித்தவர் கமல்ஹாசன். எனினும் ரஜினியின் ஸ்டைலான உடல் மொழியும் துள்ளலான வசன உச்சரிப்பும் அவருக்கு தனி அடையாளம் கொடுத்து கவனிக்க வைத்தது. நடிப்பை முறைப்படி பயின்ற ரஜினி ஆரம்பத்தில் குணச்சித்திரம், வில்லன் என கிடைத்த வேடங்களிலெல்லாம் நடித்து வந்தார். இன்னும் சொல்லப்போனால் அவர் குணச்சித்திர வேடங்களில் நடித்ததை விட வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்த படங்களே அவருக்கு பெரும் வரவேற்பை பெற்றுத்தந்தது. அடுத்தடுத்து டபுள் ஹீரோ படங்களில் மட்டுமே நடித்து வந்தாலும் தன்னுடைய தனித்துவமான பாணியில் படத்துக்கு படம் எல்லோரையும் கவர்ந்திழுத்தார் ரஜினி. கையில் கிடைக்கும் பொருட்களை வைத்து ஸ்டைல் காட்டுவது, சிகரெட்டை வித்தியாசமாக பற்ற வைப்பது, படத்துக்கு படம் புது புது பஞ்ச் பேசுவது என ஸ்டைல் சாம்ராட்டாகவே ரஜினி வலம் வரத் தொடங்கினார். தான் அறிமுகமான முதல் மூன்று ஆண்டுகள் குணச்சித்திரம், வில்லன் என மாறி மாறி நடித்து வந்த ரஜினி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான பைரவி படத்தின் மூலம் சோலோ ஹீரோவாக அறிமுகமானார். இப்படத்தின் போஸ்டரில்தான் முதல் முறையாக ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. அத்தோடு வில்லனை எதிர்த்து ரஜினி முதல் முறையாக திரையில் குரல் கொடுத்து மாஸ் ஹீரோ அந்தஸ்தை பெற்ற படமும் பைரவிதான். பைரவி படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து தனி நாயகனாக முத்திரை பதித்த ரஜினி ஒருபுறம் பிரியா, குப்பத்து ராஜா என கமர்ஷியல் ஏரியாவிலும், மறுபுறம் முள்ளும் மலரும், புவனா ஒரு கேள்விக்குறி, தப்பு தாளங்கள் என யதார்த்த வாழ்வியலை பேசும் படங்களிலும் மாறி மாறி நடித்து நடிப்பில் வெரைட்டி விருந்து வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு ரஜினியின் கேரியரில் மறக்க முடியாத ஆண்டாக அமைந்தது. அந்த வருடத்தில் மட்டும் ரஜினி ஹீரோவாக நடித்த ஏழு படங்கள் தமிழில் வெளியாகி அனைத்துமே வெற்றி கொடி நாட்டியது.
குறிப்பாக பில்லா, முரட்டுக்காளை படங்களின் பிரம்மாண்ட வெற்றி ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தையும் பெற்றுத் தந்தது. அதுவரை போஸ்டர்களில் மட்டுமே இடம்பெற்றிருந்த சூப்பர் ஸ்டார் எனும் அடைமொழி அதே ஆண்டில் வெளியான நான் போட்ட சவால் படத்தின் மூலம் முதல் முறையாக திரையிலும் இடம் பிடித்தது. அதன் பிறகு ரஜினி தொட்டதெல்லாம் பொன்னாக மாறியது. எண்பதுகளின் தொடக்கத்திலேயே அடுத்த எம்ஜிஆர் இவர்தான் என்பது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து பிளாக்பஸ்டர் படங்களாக கொடுத்து வந்த ரஜினி இந்திய அளவில் பேசப்படும் நடிகராக வளர்ந்தார். தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் என்பதை தாண்டி இந்திய அளவில் அமிதாப் பச்சனுக்கு இணையாக வசூல் செய்யும் நாயகனாக உயர்ந்தார். தொண்ணூறுகளில் ரஜினி படங்களின் வியாபாரமும் ரஜினியின் இமேஜும் இன்னும் பல மடங்கு உயர்ந்தது. அப்போது அமிதாப் பச்சன் கிட்டத்தட்ட ஃபீல்ட் அவுட் இடத்துக்கு வந்துவிட்டார். ஆனால் ரஜினி தொடர்ந்து பிளாக்பஸ்டர் படங்களாக கொடுத்து இந்தியாவின் சூப்பர் ஸ்டாராக ஜொலித்தார். குறிப்பாக முத்து போன்ற படங்கள் வெளிநாட்டிலும் வசூல் வேட்டை நடத்தி தமிழ் படங்களுக்கான வியாபார எல்லையை உலக அளவில் விரிவுபடுத்தியது. இன்று தமிழ் படங்களுக்கு வெளிநாடுகளில் பெரிய அளவில் வியாபாரம் உள்ளது என்றால் அதற்கு ரஜினியின் பங்கு மிகப்பெரியது. படையப்பா, சந்திரமுகி, சிவாஜி, எந்திரன் போன்ற படங்களின் வெற்றி இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்பதை தாண்டி ஆசியாவின் சூப்பர் ஸ்டார்களில் ஒருவர் என்ற மாபெரும் சிம்மாசனத்தை ரஜினிக்கு பெற்றுத்தந்தது. கருப்பு வெள்ளை காலத்தில் களம் கண்ட Rajini Eastman colour, digital, animation, three D என நான்கு வெவ்வேறு தொழில்நுட்பத்தில் நடித்து விட்டார். இது இந்திய அளவில் வேறெந்த நடிகருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய கௌரவமாகும். ரஜினியின் கேரியரை திரும்பி பார்த்தால் அவர் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்தந்த தலைமுறை ரசிகர்களுக்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டே வந்துள்ளார். எழுபதுகளில் குணச்சித்திரம், வில்லன் என மாறி மாறி நடித்து வந்த ரஜினி எண்பதுகளில் தனி ஹீரோவாக கோலோச்சினார். அதன் பின் கிளாஸ் ஏரியாவிலும் மாஸ் ஏரியாவிலும் சிக்ஸர் அடித்தவர் தொண்ணூறுகளுக்கு பிறகு ஒரே பாணியிலான கமர்ஷியல் படங்களில் நடித்து வசூல் சக்கரவர்த்தியாக உருவெடுத்தார். அதன் பின் சில சறுக்கல்களை சந்தித்தாலும் கபாலியின் மூலம் நரைத்த முடி, தாடி என புது தோற்றத்திற்கு மாறிய ரஜினி தற்போது ஜென்சி இளைஞர்களையும் கவர்ந்து கொடிகட்டி பறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஹீரோவாக அறிமுகமான ரஜினி ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் தற்போதும் நம்பர் ஒன் நாயகனாக வலம் வருகிறார். இது உலக அளவில் வேறெந்த நடிகரும் செய்யாத மகத்தான சாதனை. ஆனால் அதன் பின் இருக்கும் ரஜினியின் கடின உழைப்புக்கும் காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் தந்திரமும் எல்லோரும் கற்க வேண்டிய பாடம்.